அனைவருக்கும் மகாராஜாவினுடைய அன்பு வணக்கங்கள். தமிழின் ஆகச்சிறந்த எழுத்தாளர்களுள் ஒருவரான தீஜா என்கிற தி.ஜானகிராமன் அவர்களால் எழுதப்பட்ட சிலிர்ப்பு என்கிற கதையினை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கதை கதையினுடைய கதாபாத்திரமே விளக்குவதாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதை அப்படியே உங்களிடம் சொல்லலாம் என்று யோசிக்கிறேன். கதை இப்படி தொடங்குது. திருச்சியிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில் வண்டி அது மாயவரத்தோட நின்னுரும். காலையில பத்தரைக்கு தொடங்கி மூணு மணிக்கெல்லாம் அதோடைய ஆயுட்காலம் முடிஞ்சது. திருச்சி ஜங்ஷன்ல இருந்து மதுரை, மானாமதுரை, ஈரோடு அப்படின்னு எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய வண்டிகள் எல்லாம் வந்து ஒரு தோப்புல எப்படி புயலடிச்சு ஓஞ்சா எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் திருச்சி ஜங்ஷன் இருக்கு. அங்கங்க வாழைத்தொலி, ஆரஞ்சு தொலி, எச்சில் மூட்டைகள், தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய தூங்கு மூஞ்சிகள், அவர்களை தவிர வேற யாருமே இல்லாம வெறிச்சோடி போயிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஜங்ஷன்ல இந்த ஒரே ஒரு வண்டி, திருச்சியிலிருந்து மாயவரம் போகக்கூடிய அந்த வண்டி மட்டும் அப்படியே நிக்குது. பெங்களூர்ல இருந்து வந்த ஒரு குடும்பம் அந்த எக்ஸ்பிரஸ்ல இருந்து தன்னுடைய பொருட்கள் எல்லாம் இறக்கி இங்க போட்டுட்டு, இந்த ட்ரெயின்ல போட்டுட்டு இடம் போட்டுட்டு அப்படியே வெளியே அவர்களும் காத்துக்கிட்டு நிக்கிறாங்க. எக்ஸ்பிரஸ் வண்டி திருச்சி ஜங்ஷன் வரும்போது எவ்வளவு ஆரவாரம், எவ்வளவு வரவேற்பு, அது இங்கிருந்து கிளம்பி போகும்போது எவ்வளவு கோலாகலம். ஆனா இந்த வண்டி அப்படியே அழுக்கேறி போய் வண்டி கிளம்ப இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு. என்ஜின் கார்டுல இருந்து இந்த வண்டியில வேலை பார்க்குறவங்க ஒருத்தருமே வரல. கேட்கறதுக்கு ஆளே இல்லாம இப்படி அழுக்கேறி போய் கிடக்குற மாதிரி இருக்கு இந்த வண்டி. ரயில் ஜாதியில கூட ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசம் இருக்கு இருக்கும் கூட. சரிதான். நான் நேத்து என்னோட பையனை கூப்பிட்டுக்கிட்டு பெங்களூர்ல இருந்து கிளம்பி வந்தேன். ஆமா, என்னோட ஊர் கும்பகோணம். ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னுடைய மாமாவோட சம்சாரம் இங்க வந்திருந்தாங்க. வந்துட்டு குழந்தைய அவங்க ஊரான பெங்களூருக்கு கூப்பிட்டு போறேன் அப்படின்னு கூப்பிட்டு போனாங்க. நான் ஒரு வேலையா பெங்களூர் போயிருந்தேன். சரி, என்னுடைய பையனை திரும்ப கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு அங்கிருந்து வந்துட்டோம். இப்ப இங்கிருந்து திருச்சி ஜங்ஷன்ல இருந்து திரும்பவும் என்னோட வீடான கும்பகோணத்துக்கு நாங்க போறதுக்காக இந்த வண்டியில ஏறி இருக்கோம். பக்கத்துல என் பையன் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கான். அவன் கைமாட்டுல அப்படியே கைக்கு மேல வச்சிருந்த அந்த ஆரஞ்சு பழம் உருண்டு என் பக்கமா வந்தது. அந்த ஆரஞ்சு பழத்தை பாக்குறப்போ எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஆமா, நேத்து ட்ரெயின் ஏத்தி விடுறதுக்காக என்னுடைய மாமா பிச்சு மாமா ரயில்வே ஸ்டேஷன் வந்தாரு. வந்துட்டு என் பையன் ஆரஞ்சு ஆரஞ்சுன்னு கேக்குறான் அங்க ஆரஞ்சு பழம் விற்கிறவரை பார்த்து. ஆனா வேணும்னே அவரு இன்னொரு பக்கமா திரும்பி நின்னுகிட்டாரு. ஒருவேளை திரும்பி பார்த்தா நம்ம தான் வாங்கி கொடுக்கணுமோன்னு நினைச்சிட்டாரா என்னவோ. அப்படி திரும்பி நின்னுட்டாரு. வண்டி கிளம்புறதுக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. என்னாலையும் இறங்கி போய் வாங்க முடியாது. அதனால என் பையனை சுடுற மாதிரி ஒரு பார்வை பார்த்தனே, அப்படியே அமைதியா இருந்துகிட்டான். இப்ப வண்டியும் கிளம்பிருச்சு. வண்டி கிளம்பி ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் இருக்கும். இப்ப திரும்பவும் ஆரம்பிச்சான், அப்பா ஆரஞ்சுப்பா, அப்பா ஆரஞ்சுப்பா அப்படின்னு ஆரம்பிச்சான். ஆறு வயசு குழந்தை தன்னுடைய ஆசையை எவ்வளவு நேரம் தான் அடக்கி வைக்க முடியும்? பாவம் அவனும் கேட்க ஆரம்பிச்சான். அப்பா அப்பா அப்படின்னா. சொல்றா கண்ணு அப்படின்னு நான் பேச ஆரம்பிச்சேன். உடனே அவன் சொன்னான், அப்பா பிச்சு மாமாவுக்கு தொள்ளாயிரம் ரூபா சம்பளமாப்பா, அவர் இவ்வளவு பணக்காரராம்பா அப்படின்னு தன்னுடைய குட்டி கைகளை அப்படி அகலமாக விரிச்சு அப்படி காமிச்சான். சரிடா இருந்துட்டு போகட்டும், அதனால என்ன? இல்லப்பா வந்து வந்து நான் ஆரஞ்சு பழம் கேக்குறப்போ அவர் வேணும்னு இன்னொரு பக்கமா திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்தாருப்பா. அப்படியா, நல்லா கத்தி சொல்லியிருக்க மாட்டடா. இல்லப்பா நான் நல்லா இறைஞ்சுதான் சொன்னேன், அப்படி இருந்தும் வேணும்னே அவர் திரும்பி நின்னுகிட்டாரு அப்படின்னு புரிஞ்சுகிட்டு அவன் சொன்னான். அப்ப நான் சொன்னேன், சரி அவன்கிட்ட கேள்வியா கேட்டுடலாம். சரிடா அப்படியே அவர் கேக்குற மாதிரி சொல்லியும் ஏன் அவர் அந்த பக்கமா திரும்பி நின்னுகிட்டாரு, எனக்கு தெரியலையே அப்படின்னு கேட்டோம். அவன் குழந்தை தானே, அவனுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? ஒண்ணுமே சொல்லாம அப்படியே இருந்தான். அது இல்லப்பா, ஒரு தடவை தெரியுமா நாங்க போனோன்ன மூணு சக்கர சைக்கிள் வாங்கி கொடுங்க மாமான்னு சொன்னேன். அவரும் வாங்கி தர்றேன் வாங்கி தர்றேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் எனக்கு வாங்கி தரவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நான் இப்ப சொன்னேன், சரிடா அவரையும் உனக்கு வாங்கி தரணும், என்கிட்ட சொல்லிட்டல்ல நான் வாங்கி தர்றேன் உனக்கு அப்படின்னு உடனே, உன்னால எப்படிப்பா வாங்கி தர முடியும், உனக்கு வெறும் நூறு ரூபா தானே சம்பளம் அப்படின்னு எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னோட சம்பளம் இவனுக்கு எப்படி தெரியும்? இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு எழுதப்பட்டது. இந்த தொகையை நீங்க கணக்கு பண்றதுக்காக இந்த வருடத்தை சொல்றேன். என்னோட சம்பளம் நூறு ரூபாங்கிறது இவனுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு, என்ன பிச்சு மாமா சொன்னாரா? இல்ல என்கிட்ட சொல்லல, மாமி கிட்ட பேசிட்டு இருந்தாரு, நான் கேட்டேன். ஒரு தடவை நீ மெட்ராஸ்ல இருந்து கடுதாசி போட்டல்ல விஜய நோன்பு அன்னைக்கு, அன்னைக்குதான் அவர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. கடுதாசியை படிச்சுட்டு அவனுக்கு வெறும் நூறு ரூபா தான் சம்பளம், அது மட்டும் இல்லாம ஆவுன்னா ஏதாவது வேலை இருக்கு அப்படின்னு மெட்ராஸுக்கும் போயிடுறான், ஒரு அருணாக்கொடி வாங்குறது கூட அவனுக்கு வக்கு இல்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு எல்லாத்தையும் கட கட கடன்னு பையன் சொன்னான். சொன்னான்னு என்னடா அது வம்பா போயிருச்சு. சரி ரொம்ப அவனை பேச விட வேணாம், சரி நீ நாளையாச்சு நீ பேசாம படுத்து தூங்கு அப்படின்னு பையன்கிட்ட சொன்னேன். அப்பா சரிப்பா படுத்து தூங்குறேன், எனக்கு மோட்டர் வாங்கி தர்றியா? மோட்டரா? மோட்டர்னா உண்மையான மோட்டர் இல்லப்பா, குட்டியா சாவி போட்டு ஓட்டுவோம்ல அந்த மோட்டருப்பா. சரிடா வாங்கி தர்றேன், பேசாம படுத்து தூங்கு. சரிப்பா அப்படின்னு படுத்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு, அப்பா எனக்கு ஆரஞ்சு பழம் வேணும்ப்பா. டேய் வண்டி போயிட்டு இருக்கு, ரயில் வண்டி போயிட்டு இருக்கு, ராத்திரி நேரம் வேற ஆயிருச்சு, இப்ப எங்க வாங்குறது, காலையில திருச்சி போய் சேர்ந்துருவோம்ல, நான் அங்க போனோன்னு உனக்கு வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னேன். அவனும் பேசாம படுத்துக்கிட்டான். படுத்துக்கிட்டு அப்பா எனக்கு ஒரு கதை சொல்றீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இப்ப கேட்டையே இது நியாயம், ஒரு ஊர்ல அப்படின்னு கதை சொல்லி ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்திலேயே பாதியிலேயே என் பையனும் தூங்கிட்டான். பின்னாடி இருந்து ஒரு சத்தம், பையன் ரொம்ப சூடா இருக்கானே, மக்களை எப்படி ஸ்டடி பண்ணி வச்சிருக்கான் பாருங்க அப்படின்னு சொன்னோன்ன எனக்கு அவரை திரும்ப பார்த்து லேசாக சிரிச்சுக்கிட்டேன். என் பையனை பார்த்தேன். ஆமா, லேசாக பெரிய தலையா இருக்கக்கூடிய, அப்படியே அவனுடைய சுருள் முடி சுருண்டு சுருண்டு அவன் நெத்தியில விழுந்து படியக்கூடிய, மூக்கும் காதும் நல்ல எடுப்பா இருக்கக்கூடிய அழகான குழந்தை அப்படின்னு சேர்க்கக்கூடிய வகைரால் சேரக்கூடிய குழந்தை தான் அது. நல்ல லட்சணமாக இளந்தளிர போல மென்மையான தோளோட அந்த பூனை மயிரோட அவனை பாக்குறப்ப, அப்பா இந்த குழந்தைய பாக்குறப்போ எவ்வளவு மகிழ்வா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நாளைக்கு மதியத்துக்கு மேல அவங்க அம்மாட்ட போய் சேரப்போகுது. என்னதான் தாய் இருந்தாலும் தாயை விட்டு பிரிஞ்சு தள்ளி இருக்கிற குழந்தைக்கு சோபை ஏது, அவங்க அம்மாவை பார்த்தோன்னா தான் இவனுக்கு நிறையும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என் குழந்தை மேல நானே பாவப்பட்டு அப்படி லேசாக தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்படி தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்போ எனக்கு திடீர்னு பிச்சு மாமாவோட ஞாபகம் வந்துச்சு. ஏன் இந்த மனுஷன் இப்படி இருக்காரு, ஒரு குழந்தைக்கு ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுக்கறதுல என்னதான் இருக்கு, ஏன் தான் இந்த மனுஷன் இப்படி இருக்காரோ? சின்ன வயசுல இருந்து எனக்கு தெரியும் அவரை இப்படி ஏத்தி ஏத்தி அடுத்தவங்களை ஏமாத்தி பொழைக்கிறதும், தன்னுடைய கட்டுன மனைவிக்கு கூட சொந்தம் இல்லாம உண்மையாக இல்லாம அப்படி வேற மாதிரி நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிறத பொய்யான வெற்றியை காமிச்சுக்கிறதும், இப்படியாக அவரை பார்த்து பார்த்து எனக்கு சலிப்பாயிருச்சு. சரி விட்டு தொலையலாம், அவர் பண்ற சில்லறத்தனத்தெல்லாம் இப்படி யோசிக்காம விடலாம் அப்படின்னா என் மனசும் கேட்டு தொலைய மாட்டேங்குது. இதெல்லாம் நினைச்சு நினைச்சு ராத்திரி முழுவதும் எனக்கு சரியா தூக்கமே இல்லை. மறுநாள் திருச்சி ஜங்ஷனும் வந்து சேர்ந்தாச்சு. வந்து சேர்ந்தோன்னு அவன் கேட்ட மாதிரி அங்க ஆரஞ்சு பழம் வித்துக்கிட்டு இருந்தவர்கிட்ட ஆரஞ்சு பழத்தையும் வாங்கி கொடுத்துட்டேன். கையில வச்சுக்கிட்டான். கையில வச்சு வண்டி ஏறி கொஞ்ச நேரத்திலேயே அப்படியே தூங்கிட்டான். இன்னும் இங்க திருச்சியில இருந்து இந்த மாயவரம் போகக்கூடிய வண்டி கிளம்புறதுக்கு இன்னொரு அரை மணி நேரம் இருக்கு. எனக்கு தண்ணி தாகமா இருந்துச்சு. கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வெத்தலை போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு இறங்கி தண்ணியை குடிச்சிட்டு வெத்தலையை போட்டுட்டு அவன் தூங்கிட்டு இருக்க அந்த பெட்டியில ஏறினேன். ஏறினா அங்க ஏற்கனவே நாங்க இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு மாமியும் ஒரு எட்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் ஏறினாங்க. ஏறி எங்க கிட்ட கேட்டாங்க, இந்த வண்டி மாயவரம் போகுங்களா சாமி அப்படின்னு கேட்டேன்னா, ஆமா போகும் மாமி அப்படின்னு நான் சொன்னேன். ஓ அப்படியா, எவ்வளவு நேரம் ஆகும் கிளம்புறதுக்கு? இன்னும் இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகும். ஓ சரிதான், நீங்களும் மாயவரம் தான் போறீங்களா? இல்ல இல்ல மாயவரம் வரைக்கும் போகல, அதுக்கு முன்னாடியே நாங்க கும்பகோணத்துல இறங்கிருவோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியான்னு கேட்டுட்டு பையன் நல்லா அசந்து தூங்குறானே அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஆமா நேத்து ராத்திரி முழுவதும் பெங்களூர்ல இருந்து பிரயாணம், அதனாலதான் அசந்து தூங்குறான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த மாமி அந்த கூப்பிட்டு வந்திருந்த பெண் குழந்தைய பார்த்து, ஏண்டியம்மா நீயும் கொஞ்ச நேரம் தூங்கு, நாளைக்கு நாளை மறுநாள் அப்படின்னு ரெண்டு நாள் உனக்கும் ரயில் பிரயாணம் இருக்கு அப்படின்னு சொன்ன அந்த பாப்பா சொல்லுச்சு, இல்ல மாமி எனக்கு இப்ப தூக்கம் வரல, நான் அப்புறமா தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம உட்காந்துக்குச்சு. நான் அவங்க ரெண்டு பேரையும் பாக்குறேன். அந்த மாமிக்கு ஒரு நாற்பது வயசு இருக்கும். நல்ல தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு, நல்ல பெரிய குங்குமமா வச்சுக்கிட்டு, நல்ல வைர மூக்குத்தி, நல்ல பெரிய தங்கம், கழுத்துல கையில எல்லாம் நிறைய எட்டு வடம் ஏழு வடம் சங்கிலி போட்டுக்கிட்டு, ஒரு ரூபிணி மாம்பழம் மாதிரி அப்படியே பளபளன்னு இருக்கக்கூடிய, ருமானி மாம்பழம் மாதிரி பளபளன்னு இருக்கக்கூடிய ஒரு சேலையை கட்டிக்கிட்டு அப்படியே பாக்குறதுக்கே அவ்வளவு நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு உருவமாக இருக்கு. அவங்க பக்கத்திலேயே ஒரு தோல் பைய வச்சிருக்காங்க. ஆனா அந்த குழந்தைய பார்த்தா கை காலெல்லாம் குச்சி குச்சியா ஒரு மாதிரி ஒல்லியா, ஒரு ஆஹ் வாயில் பூ போட்ட சட்டையை போட்டுக்கிட்டு, ஒரு மொட மொடன்னு இருக்கக்கூடிய பாவாடையை சீ சீட்டு பாவாடையை போட்டுக்கிட்டு அப்படியே பாவப்பட்டு போயிருக்கு. முகமெல்லாம் எண்ணெய் வடிஞ்சு கண்ணெல்லாம் மூடி இருக்கா திறந்திருக்கான்னே தெரியாத அளவுக்கு கண்கள் உள்ள போய் கையில கருப்பு நிற ரப்பர் வளையல போட்டுக்கிட்டு அப்படி இருக்கிற அந்த குழந்தைய பாக்குற ரெண்டு பேருக்கு சம்பந்தமே இல்லையே, எப்படி இவங்க இந்த பாப்பாவை கூப்பிட்டு வர்றாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி அவங்ககிட்டே கேட்டுறலான்னாலும் அது கேட்டா அவ்வளவு நாகரிகமா இருக்காது அப்படின்னு மனசுக்கு தோணுச்சு. பேசாம இருந்துட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ரயில்ல வாழைப்பழம் வித்துக்கிட்டு ஒருத்தர் வந்தாரு. அங்க வாழைப்பழத்தை வாங்கி அந்த பாப்பாவுக்கு ஒரு வாழைப்பழத்தை கொடுத்தேன். அந்த பாப்பா எதுவுமே சொல்லாம அந்த பழத்தை வாங்கிக்கிச்சு. பழத்தை சாப்பிடியுமா அப்படின்னு சொன்னோன்னா அந்த பாப்பா உரிச்சு அந்த பழத்தையும் சாப்பிட்டுச்சு. இப்ப நானே பேச ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பாப்பா உன்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னே, என் பேரு காமாட்சி, எல்லாரும் என்ன குஞ்சு குஞ்சுன்னு கூப்பிடுவாங்க. ஓ அப்படியா, பேஷ் பேஷ், ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்ன உடனே இப்ப மாமி சொன்னாங்க, என்ன ரொம்ப பெருசா பேஷ் பேஷுங்கிறீங்க, ஏன் இந்த சரீரம் எப்படி இந்த ரெண்டு பேரை தாங்குதுன்னு யோசிக்கிறீங்களோ அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் தொடர்ந்து சொன்னேன். அப்படி இல்லை, எனக்கு ரெண்டு தங்கைகள் இருந்தாங்க. முதல் தங்கை பேர் காமாட்சி, ரெண்டாவது தங்கை பேர் குஞ்சு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பொண்ணுக்கு இருக்கே, அதுக்காக யோசிச்சேன். முத தங்கை காமாட்சி, காமாட்சிக்கு இவள மாதிரியே தான் இருப்பா. இவ அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். ஒரு நல்ல இடத்துலதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். ஆனா அந்த மாப்பிள்ளை இன்னொருத்தர் வாங்குற ஒரு இருபதாயிரம் ரூபாய் கடனுக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டாரு. அப்படி ஜாமீன் கையெழுத்து போட்ட அந்த மனுஷன் வாங்கின ஜாமீன் கையெழுத்து வாங்கின அந்த மனுஷன் கடன் வாங்கின மனுஷன் செத்து போகவே இவர் கடனை கட்ட வேண்டியதாயிருச்சு. குடும்பமே நொடிஞ்சு போயிருச்சு. இதையெல்லாம் கடந்து வந்து கடந்த ஒரு மூணு நாலு வருஷமா தான் ஒரு வேலையில போய் நிம்மதியா இருக்காங்க. அதற்கப்புறமா குஞ்சு அப்படிங்கிற ரெண்டாவது தங்கைக்கு எங்கெங்கேயோ வரன் பார்த்து அமையவே இல்லை. கடைசியா எங்க மாமன் பொண்ணு ரொம்ப உடம்பு முடியாம சீக்கா இருந்து குழந்தையும் இல்லாம இருந்தோன்ன அந்த பொண்ணை என்னுடைய மாமாவுக்கே என்னுடைய கணவருக்கே கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு ரெண்டாவதா கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணி வச்சு பத்து வருஷமா இந்த போன குஞ்சுவுக்கும் குழந்தையே இல்லை. இப்ப ரெண்டு மூணு வருஷமா தான், ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் குழந்தை பிறந்து இப்பதான் ஒரு மனுஷி அப்படின்னு குடும்பத்துல மதிக்கிற அளவுக்கு நல்லா இருக்கா. இப்படி ரெண்டு கஷ்டப்பட்டவங்க பேரும் சேர்ந்து இருந்து இந்த பாப்பாவுக்கு இருக்கே, அதுக்காக யோசிச்சேன் அப்படின்னு. ஓ அப்படியா, என்னதான் இருந்தாலும் ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கா தங்கச்சியை தருவாங்க அப்படின்னு சொன்ன, என்ன பண்றது, அதுகளோட தலையெழுத்து அப்படி அமையுது அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்லி முடிச்சேன். அதற்கப்புறம் பாப்பா கிட்ட தொடர்ந்து பேச ஆரம்பிச்சேன். ஏன் பாப்பா உனக்கு அம்மா அப்பாலாம் இருக்காங்களா அப்படின்னு கேட்டோன்னே அந்த பாப்பா சொல்லுச்சேன், இருக்காங்களே, அம்மா இருக்காங்க, வீட்டுல இருக்காங்க, அப்பா வந்து ஒன்னாவது வகுப்புக்கு வாத்தியாரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த பாப்பா சொல்லுச்சு. அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அப்படியா, அண்ணன் தங்கைகள்லாம் யாரும் இருக்காங்களா அப்படின்னு கேட்டோம்னா, இருக்காங்க, எனக்கு நாலு அக்கா, ரெண்டு அண்ணா, ஒரு தம்பி, அதுக்கப்புறமா ஒரு பாப்பா அப்படின்னு எல்லாத்தையும் வரிசையா அந்த குழந்தை சொல்லுச்சு. நான் கேட்டேன், அக்காக்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருச்சா அப்படின்னு கேட்டோம்னா, மூணு அக்காக்களுக்கு ஆயிருச்சு, இன்னும் ஒரு அக்காவுக்கு ஆகல. அதுல ரெண்டாவது அக்கா குறவட்டு போய் திரும்ப எங்க வீட்டுக்கே வந்துட்டாங்க. இப்ப எங்க வீட்டுலதான் இருக்காங்க. அண்ணாக்கள் என்ன பண்றாங்க, ஒரு அண்ணா கிளப்ல வேலை பாக்குறாரு, இன்னொரு அண்ணா ரெண்டாவது வாரம் படிச்சுக்கிட்டு இருக்காரு. ஓ அப்படியா, படிச்சுட்டு இருக்காரா, சரி நீ படிக்கலையா அப்படின்னு. இல்ல, அவர் ஒருத்தருக்கு சம்பளம் கொடுத்து படிக்க வைக்கிறதுக்கே அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்க எல்லாத்தையும் படிக்க வைக்க முடியாது, எங்களுக்கு மதியம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே போராட்டமா இருக்கு, நாங்க எங்க போய் படிக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அதனாலதான் வேலைக்கு வந்துட்டியோ? ஆமா அதனாலதான் நான் வேலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுச்சு. சரி நீ சின்ன குழந்தையா இருக்க, உனக்கு என்ன வேணும்னா வேலையெல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னேன்ன, எனக்கு பத்து பாத்திரம் தேய்க்க தெரியும், தோசை இட்லிக்கு மாவரைக்க தெரியும், குழந்தைகளை பார்க்க தெரியும், அடுப்பு மொழுக தெரியும், ரசம் குழம்பு வைக்க தெரியும், வேட்டி சேலை எல்லாத்தையும் எடுத்து துவைக்க தெரியும் அப்படின்னு வரிசையா அடுக்கிக்கிட்டே போச்சு அந்த குழந்தை. இவ்வளவு வேலை பண்ணுவியா, சேலை தூக்கி துவைக்கிற அளவுக்கு உடம்புல சத்து இருக்கா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அதெல்லாம் நான் நல்லா பண்ணுவேனே. சரி, இதெல்லாம் எங்க பழகிக்கிட்ட நீ அப்படின்னு, நான் இதுக்கு முன்னாடி ராமநாத ஐயர் அப்படிங்கிற ஒரு ஜட்ஜு வீட்டுல வேலை பார்த்தேன், அவர் வீட்டுலதான் பழகிக்கிட்டேன். ஓ, நீ ஏற்கனவே அனுபவம் இருக்கக்கூடிய ஆளா, எவ்வளவு நாளா வேலை பார்க்குற? மூணு வருஷமா வேலை பார்க்குறேன் அப்படின்னுச்சு. எனக்கு என்னடா அது இப்பயே குழந்தையா இருக்கு, இதுக்கு முன்னாடி மூணு வருஷமா, உனக்கு எத்தனை வயசுதான் ஆகுதுன்னு கேட்டோன்னு அந்த பாப்பா சொல்லுச்சு, எனக்கு பத்து வயசு ஆகுது. ஓ, அப்ப ஏழு வயசுல இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, சரிதான். ஆனா உடம்பு பார்த்தா ஜட்ஜு வீட்டுல வேலை பார்த்த மாதிரி தெரியலையே. சரி, எவ்வளவு சம்பளம் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த பாப்பா சொல்லுச்சு, சம்பளம் எல்லாம் கிடையாது, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைக்கு சாப்பாடு போடுவாங்க, தீபாவளிக்கு ஒரு துணி எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு மனசே கேட்கல. அடப்பாவிகளா, என்னது தீபாவளிக்கு ஒரு துணிக்கும் ஒரு நா ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பாட்டுக்கும் இவ்வளவு வேலையா? சரி, இவ்வளவு வேலை தான் வாங்குறாங்களே, துவைச்சு போட்டு குழந்தைய பார்த்துக்கிட்டு அதை இதை பண்ணி எல்லாம் பண்ணதுக்கு ஒரு நல்ல துணி கூட எடுத்து கொடுக்க கூடாதா, என்ன இந்த மாதிரி துணி எடுத்து கொடுத்துருக்காங்களே அப்படின்னு கேட்டோன்னா அந்த பாப்பா எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்துச்சு. சரி, அப்படிதான் இருக்கட்டும், சாப்பாடாவது நல்லா சாப்ப நல்லா சாப்பிடுற உடம்பு மாதிரி இருக்கா, இப்படி உடஞ்சு போய் நோஞ்சு போய் நோ இருக்கியே அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கும் அந்த பாப்பா எதுவுமே சொல்லலை. இப்ப அந்த மாமி பேச ஆரம்பிச்சாங்க, என்ன பண்றது, அதெல்லாம் பெரியவங்கெல்லாம் வேற மாதிரி ரகம், அவங்க வத்தல் குழம்பு சுட்ட அப்பளம் அது இதுன்னு சாப்பிடுவாங்க, பலது நமக்கு சேராது, பலது நமக்கு தர்றதில்லை. அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த பாவப்பட்ட ஜீவன்கள், இந்த மாதிரி அன்னாடங்காட்சிகள் இப்படித்தானே இருக்க வேண்டியது இருக்கு நம்மள மாதிரி ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ரொம்ப அதிகமா பேசிட்டோமோ அப்படின்னு நினைச்சிட்டு, ஐயோ நான் பாட்டுக்கு பேசிட்டே போறேன், நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒன்னும் கவலைப்படாதீங்க, நானும் அன்னாடங்காட்சி தான், தாலுகா ஆபீஸ்ல குமாஸ்தாவா வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஓ அப்படியா, குமாஸ்தாவா வேலை பார்க்குறீங்களா, ரொம்ப சந்தோஷம், வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. நானும் எல்லாத்தையும் இது பண்ணேன். தஞ்சாவூர் ஜங்ஷனும் வந்துருச்சு. தஞ்சாவூர் ஜங்ஷன் வந்த உடனே நாங்க உட்காந்துருந்த இடத்துல ஒரு துண்டை போட்டுட்டு நான் சொன்னேன், என் பையனை கூப்பிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு. மாமி சொன்னாங்க, இன்னும் நீங்க சாப்பிடவே இல்லையா, சரி எந்திரிச்சு போய் சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்போ அந்த குழந்தைகிட்ட மாமி கேட்டாங்க, ஏமா நீ சாப்பிட்டியா அப்படின்னு. ஆஹ் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்ட? பழசு. என்னது பழையதுதான் காலையில சாப்பிட்டியா? சரிதான், காலையில ஒன்பதரைக்கு மேலதான் வந்து என் வீட்டுல வந்து விட்டாங்க. மூணு வருஷமா இப்படி ஓடா தேஞ்சு வேலை பார்த்த பிள்ளைக்கு வர்றப்போ ஒரு நல்ல சாப்பாடு ஆக்கி போடணும்னு கூட அந்த வீட்டு ஆளுகளுக்கு தோணலையே, என்ன பழக்கமோ இது. சரிதான் விடுங்க, நீங்க கொஞ்சம் வரும்போது சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் இந்த குழந்தைக்கு வாங்கிட்டு வந்துருங்களேன் அப்படின்னு மாமி சொன்னாங்க. சொன்ன உடனே நான் சொன்னேன், எப்படினாலும் நாங்க அங்க போய் சாப்பிட போறோம், நானே கூப்பிட்டு போய் சாப்பிட வச்சு கூப்பிட்டு வந்துடுறேனே அப்படின்னு உடனே, நல்லதா போச்சு, சரி அப்ப கூப்பிட்டு போங்க அப்படின்னு வேக வேகமா எடுத்து பணத்தை கொடுத்தாங்க.
நான் சொன்னேன், இல்ல பரவாயில்லையே நான் கொடுத்துட்றேனே, அதை எப்படி நீங்க வாங்க முடியாதுன்னு சொல்ல முடியும், நான்லாம் கூப்பிட்டு வந்திருக்கேன், அதனால நான் தான் கொடுக்கணும், வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமா இருந்துச்சு. அதனால பணத்தையும் வாங்கிக்கிட்டேன். வாங்கிக்கிட்டு அப்படியே ரெண்டு பேரையும் அந்த கூட்ட நெரிசல்ல இழுத்துக்கிட்டு சாப்பிட்ற இடத்துக்கு போறோம். உட்கார வச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறோம். ரெண்டு பேரையும் பார்க்கறேன். இரண்டும் கிட்டத்தட்ட அனாதை குழந்தைகள் மாதிரி தானே. ஒரு அனாதை குழந்தைக்கும் இன்னொரு அனாதை குழந்தைக்கும் பயங்கர வித்தியாசம் உண்டு. ஒரு அனாதை குழந்தை என்னோட பையன் இன்னும் ரெண்டு மணி நேரத்துல தன்னுடைய அம்மாவை பார்க்க போறான், அம்மாவினுடைய மடியில ஆடி ஓடி விளையாண்டுகிட்டு இருக்க போறான். ஆனா ஒரு அனாதை அம்மாவை விட்டு தூரமா இன்னும் தூரமா இன்னும் தூரமா எங்கேயோ போக போகுது. அப்படி இருக்கக்கூடிய குழந்தை என்னவாக போகுது அப்படின்னு என்னுடைய மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருந்துச்சு. இப்ப ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்ப சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறப்ப என் பையன் ஆ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சான். என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு மிளகாயை கடிச்சிட்டேன் அப்படின்னு உடனே அந்த சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பாப்பா வேகமா எந்திரிச்சு போய் கையை கழுவிட்டு அங்க டேபிள்ல இருக்கக்கூடிய சர்க்கரை எடுத்துட்டு வந்து என்னுடைய பையனுடைய வாயில போட்டு, இப்ப சர்க்கரையை சாப்பிடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாதத்தை அவங்ககிட்ட இருந்து வாங்கி அதுல இருந்த மிளகாய் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு, தயிர் சாதம் கட்டி கட்டியா இருக்கு பாரு, நான் உனக்கு நல்லா பிசைஞ்சு தர்றேன் அப்படின்னு நல்லா ஆர்வமா பிசைய ஆரம்பிச்சது அந்த குழந்தை. அப்படி பிசைய ஆரம்பிச்சோன்ன இப்ப என் பையன் அதை பார்த்துட்டு என்னை பார்த்து சிரிச்சான். ஏன்டா சிரிக்கிற அப்படின்னு, இல்லப்பா அவ எனக்காக பிசைஞ்சு தர்றாப்பா. சரிடா அதனால என்ன அப்படின்னு சொன்ன பையனுக்கு அதுக்கு மேல எதுவும் சொல்ல தெரியல. இருந்தாலும் அப்படியே அவளையே பார்த்துக்கிட்டு என்னையும் பார்த்துட்டு மாத்தி மாத்தி சிரிச்சான். நல்லா பிசைஞ்சு அவனுக்கு கொடுத்தோன்ன அவனும் சாப்பிட்டான். இந்த குழந்தையும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட உடனே அப்படியே வந்து கிளம்புறோம். கிளம்பணும்னா தண்ணி எடுத்து அந்த பாப்பா என் பையனுக்கு கொடுத்தோன்னா அவன் குடிக்க மாட்டேங்கிறான். இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னா, இல்லை குடி, கொஞ்சமாவது குடிச்சாதானே சாப்பிட்டது ஜீரணமாகும் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே சமத்தா வாங்கி குடிச்சிட்டான். எங்ககிட்ட அவ்வளவு அலப்பறை பண்ணுவான், அவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடியவன் அந்த குழந்தை சொன்னோன்னு அப்படி சொன்ன இழுப்புக்கெல்லாம் வளையிற மாதிரி அப்படி கேட்டுக்கிறானே அப்படின்னு எனக்கே அதிசயமா இருந்தது. இப்ப வர்றப்ப ட்ரெயின்ல இருந்து இங்க சாப்பிடுற இடத்துக்கு வர்றப்ப நான் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்தேன். இப்ப திரும்ப போறப்ப அந்த பாப்பாவை என் பையனை கூப்பிட்டுக்கிட்டு ரொம்ப கவனமா எனக்கு முன்னாடி போகுது. நான் ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே அப்படியே பின்னாடி போறேன். போய்கிட்டு அந்த பாப்பாட்ட கேட்டேன், எங்கம்மா போக போற நீ அப்படின்னு. நான் கல்கத்தாவுக்கு போக போறேன். அங்க இப்ப சொன்னானே ராமநாத ஐயர் ஜட்ஜு, அவருக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் பெரிய உத்தியோகத்துல இருக்காரு, அவருக்கு மூவாயிரம் ரூபாய் சம்பளமாமா. அவங்க வீட்டுல குழந்தைய பாத்துக்கிறதுக்காக ஆள் வேணும்னு சொல்லியிருந்தாங்க, அங்க போறேன். சரி நீ அங்க ஏற்கனவே போயிருக்கியா, அங்க இருக்கிறவங்க எல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது, இருந்தாலும் நான் போய் இருந்துக்குவேன் அப்படின்னு தைரியமா சொல்லுது. நான் யோசிச்சு பார்த்தேன், ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைய பாக்குறதுக்காக போகுது. அப்படி தன்னுடைய குழந்தையை இப்படி அனுப்பிட்டு ஒரு தாய் இங்க தைரியமா எப்படித்தான் இருக்குமோ. இதுவும் ஒரு பையில துணியை சுருட்டிக்கிட்டு நானும் கொல்கத்தா போறேன் அப்படின்னு கிளம்பிருச்சு. ரொம்ப அதிசயமா தான் இருக்கு எனக்கு யோசிச்சு பாக்குறப்ப அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ திரும்பவும் ரயிலுக்குள்ள வந்தோம். ரயிலுக்குள்ள வந்து உட்காந்தோன்னே மாமி கிட்ட சொன்னேன், மாமி இந்த குழந்தை ரொம்ப சமத்து மாமி, என்ன பண்றது, பாக்குறதுக்கு ஆள் இல்லாதப்ப குழந்தைகள் சமத்தாதான் ஆயிருதுங்க. இப்ப இருந்தா கொல்கத்தாவுக்கு அனுப்பி வைக்கிறோம், அனுப்பி வைக்கிறோம் தான், கடவுள் மேல பாரத்தை போட்டு அனுப்பி வைக்கிறோம். ஒருவேளை இந்த பொண்ணு கொல்கத்தாவுக்கு பாப்பா போகலன்னா நானே என் வீட்டிலேயே வச்சிருப்பேன். ஆனா ரொம்ப தேவை அப்படின்னு நம்பகமான ஆள் வேணும் அப்படின்னு அனுப்புறாங்க. சரிதான், நல்லபடியா போய் ஏதோ அங்க நல்லா இருந்துகிட்டா சரிதான் அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் அந்த குழந்தைய பத்தி பேச ஆரம்பிச்சோம். இப்ப திரும்பவும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வந்து ஏற்கனவே திருச்சியில வாங்கி வச்ச அந்த ஆரஞ்சு பழத்தை கையில் எடுத்து என் பையன் வச்சுக்கிட்டான். குட்ராக்கண்ணா, நான் உனக்கு ஆரஞ்சு பழத்தை உரிச்சு தரேன்னு மாமி கேட்டோன்னா, இல்ல இல்ல நான் வீட்டுக்கு போய் அம்மா எனக்கு உரிச்சு கொடுப்பா, நான் அப்ப சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னேன்னா, நானும் உனக்கு அம்மா தான்டா குர்ரா அப்படின்னு அவன் லேசா, என்னுடைய பையன் லேசா சிரிச்சு சமாளிச்சு பழத்தை கொடுக்காம அப்படியே கையிலேயே வச்சுக்கிட்டான். இப்ப கொஞ்ச நேரம் அமைதி அமைதியா இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் அந்த பாப்பா கிட்ட என்னுடைய பையன் கேட்டான், உனக்கு எத்தனை வயசாகுது அப்படின்னு கேட்டான். அந்த பாப்பா எனக்கு பத்து வயசாகுது அப்படின்னு சொல்லுச்சு. பத்து வயசுனா ஆறுக்கு ஒன்னாவது, ஏழுக்கு ரெண்டாவது, அப்போ நீ வந்து அஞ்சாவது படிக்கணும் சரியா, அஞ்சாவது தானே படிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னா, இல்ல நான் படிக்கல அப்படின்னு நான் சொன்னேன். ஏண்டா பத்து வயசுனா உடனே அஞ்சாவது தான் படிக்கணுமா? ஆமாப்பா, ஆறு வயசுக்கு ஒன்னாவது, ஏழு வயசுக்கு ரெண்டாவது அப்படின்னு கணக்கு போட்டு அப்ப பத்து வயசுக்கு அஞ்சாவது தானப்பா படிக்கணும். சரிடா, அந்த பாப்பா கொல்கத்தாவுக்கு போகுது, அதனால இப்பெல்லாம் படிக்கல. ஓ அப்படியா, வீட்டிலேயே வாத்தியார் வச்சு படிக்க போதா அப்படின்னு. அப்பெல்லாம் இல்லடா, அங்க வேலைக்கு போகுது அப்படின்னு என் பையனுக்கு அதிசயம் தாங்கல. எப்படி சின்ன குழந்தைங்க வேலைக்கு போக முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு, நிஜமாவே நீ வேலைக்கு போறியா இல்ல சும்மா தானே சொல்ற அப்படின்னு கேட்டான். இல்ல நான் நிஜமாவே வேலைக்கு தான் போறேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அமைதியா இருந்துட்டு அந்த குழந்தையவே பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் பையன் திரும்பவும் கேட்டான், சரி உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த குழந்தை நல்லா கத்தி சிரிச்சது. அந்த குழந்தை சிரிச்சு இப்பதான் நான் பாக்குறேன், இல்ல இல்ல எனக்கு சைக்கிள்லாம் ஓட்ட தெரியாது. அப்படியா, ஆனா எங்க அப்பா தினமும் சைக்கிள்ல தான் வேலைக்கு போறாரு, உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாம நீ எப்படி வேலைக்கு போவ அப்படின்னு கேட்டான்னு அந்த பாப்பா சொல்லுது, அது பரவாயில்ல நான் நடந்தே போய்க்குவேன் அப்படின்னு சொன்னேன்னா இன்னும் அவன் மனசு ஆறல. அந்த பாப்பா வேலைக்கு போறதா என்னுடைய பையனுடைய மனசுக்கு ஏத்துக்கவே முடியல. ஏதோ இந்த குழந்தை எப்படி வேலைக்கு போகும் அப்படின்னு அவனுக்கு மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருந்தது. இப்ப அவங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டு ஜன்னலோரமா வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு வந்துகிட்டே இருந்தாங்க. இப்ப மாமியும் நானும் பேச ஆரம்பிச்சேன். ஏன் மாமி, யாரை நம்பி இவ்வளவு தூரம் நீங்க பாட்டுக்கு கண்காணாத இடத்துக்கு இந்த குழந்தைய அனுப்பி வைக்க போறேங்கிறீங்களே, யார் இருக்கா, யார் வீட்டுக்கு அனுப்ப போறீங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க திரும்பவும் ஆரம்பிச்சாங்க. ஆமா, இங்க ராமநாத ஐயர் வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தது, ஏதோ ஒண்ணு விட்ட மச்சனராம், அங்க கொல்கத்தாவுல நல்ல வேலையில இருக்காராம், ஒரு கம்பெனில மூவாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு. அங்க குழந்தைய பாத்துக்கிறதுக்காக ஆள் வேணுமா, அதுக்காக இந்த குழந்தைய ஒரு நம்பிக்கையான ஆள் வேணும் அப்படிங்கிறதுனால இந்த குழந்தைய அனுப்பி வைக்கிறாங்க. இங்க இருந்து திருச்சியில இருந்து நான் மாயவரம் கூப்பிட்டு போய் அங்க போய் விட்டுருவேன். அங்க அங்க கொல்கத்தாவுக்கு போறதுக்காக அவங்க சொந்தக்காரங்க இன்னைக்கு ராத்திரி கிளம்புறாங்க, அவங்க அங்கிருந்து மாயவரத்துல இருந்து கொல்கத்தாவுக்கு கூப்பிட்டு போயிருவாங்களாமா, அதனாலதான் நான் கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப வருத்தமா இருந்தது. அந்த மாமி தொடர்ந்து பேச ஆரம்பிச்சாங்க.
என்னதான் இருந்தாலும் அங்க போனா நல்ல சாப்பாடோ துணிமணியோ ஏதோ கிடைச்சாலும் தாய் தந்தையை பாக்குற மாதிரி இந்த குழந்தைய பாத்துக்க முடியுமா? அதே மாதிரி அவங்க என்னதான் பாத்துக்கிட்டாலும் இந்த பாப்பா இவங்கதான் தாய் தந்தை அப்படின்னு ஏத்துக்க முடியுமா? என்ன பண்றது, இந்த குழந்தையினுடைய தலையெழுத்து அப்படி இருந்தா யாருனால மாத்த முடியும்? அது மட்டும் இல்லாம இப்படி ஒட்டி ஒட்டி வாஞ்சையா இந்த குழந்தை பழகுறத பார்த்தா எந்த இடத்துல போனாலும் சமாளிச்சு இருந்துக்கும் அப்படின்னு தான் என் மனசுக்கு தோணுது. என்ன பண்றது சொல்லுங்க? கடவுள் மேல பாரத்தை போட்டு இந்த குழந்தைய அனுப்பி தான் வச்சாகணும். மனுஷங்களை நம்பியா நம்ம அனுப்புறோம், கடவுளை நம்பி தான் நம்ம அனுப்புறோம் அப்படின்னு என்னுடைய மனசுக்கு தோணுச்சு. இப்ப என் மனசுக்குள்ள ஏதோ நானே மொழி தெரியாத, இனம் தெரியாத, யாரோ சொந்த பந்தமே இல்லாத ஒரு ஊருக்கு பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வேலைக்கு போற மாதிரி என்னுடைய மனசுல ஒரு பயமும் சூன்யமும் அப்படியே சூழ்ந்து போச்சு. அந்த பாப்பா என்ன பண்ணும், அங்க போய் எப்படி சூழ்நிலையை சமாளிக்கும், இருந்துக்குமா அந்த பாப்பா அப்படின்னு என்னுடைய மனசுக்குள்ள ஆயிரம் கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கு. பாவப்பட்ட இந்த குழந்தை தன்னோட தாய் தந்தையரை விட்டு இவ்வளவு தூரம் ஏன் போகணும்? அங்க ஒன்னாவது வாத்தியாரு, அந்த வாத்தியாரு இவ இந்த பாப்பாவினுடைய அப்பாவுக்கு சரியான சம்பளமும் சரியான அங்கீகாரமும் இருந்தா இப்படி தன்னுடைய குழந்தைய அனுப்புவாரா? இதை பத்தி யாராவது யோசிக்கிறாங்களா அப்படின்னு கூட அந்த மாமி என்கிட்ட கேட்டாங்க. என்ன சொல்ல முடியும், இப்படி அவர்களினுடைய சூழ்நிலை இப்படி இருந்தா நம்மளே ஒரு அன்னாடங்காட்சி இங்க குமாஸ்தாவா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்மளால என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு என்னுடைய மனசுக்குள்ள ஓடிச்சு. கும்பகோணத்துல ஆஹ் அங்கங்கன்னு ஏறின எல்லோருக்குமே அந்த பாப்பாவினுடைய கதையை அறகுறையா கேட்டாலும் எல்லாருக்குமே மனசே கசிஞ்சு போயிருச்சு. ஒரு மாதிரி கனத்த மனதோட தான் எல்லாரும் உட்கார்ந்து இருந்தாங்க. அந்த மாமிக்கு எதிர்ப்புறத்துல தூரமா தள்ளி உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஓரத்துல உட்கார்ந்து இருந்தவரு தனக்கு வரக்கூடிய அழுகையை அடக்கிக்கிட்டு ஜன்னல் பக்கமாக திரும்பிக்கிட்டு இந்த பாப்பாவை பத்தி நினைச்சு நான் ரொம்ப தைரியசாலி அப்படின்னு காமிக்கிறதுக்காக ரொம்ப பிரயத்தனப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. என்னாலையும் ஒரு மாதிரி மனசு சங்கடமா தான் இருந்தது. கும்பகோணமும் வந்துருச்சு, நாங்க இறங்கக்கூடிய இடமும் வந்துருச்சு. அவங்க இன்னும் தாண்டி மாயம் வர வரைக்கும் போகணும், நாங்க சொல்லிட்டு இறங்கலாம் அப்படின்னு. சரிங்க மாமி பாத்துக்கங்க, குழந்தை நல்லா இருக்கணும், குழந்தை பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பையிலிருந்து ஒரு ரூபாயை எடுத்து அந்த குழந்தைக்கு கொடுத்தேன். நீங்க எதுக்கு காசு கொடுக்குறீங்க, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு மாமி சொன்னேன்னா, இருக்கட்டும் மாமி, நானும் பாத்தியப்பட்டிருக்கேன், அதனால பரவாயில்ல, நீங்க மட்டும் எதுக்காக கூப்பிட்டு போறீங்க, உங்க குழந்தையா என்ன, ஏதோ இந்த குழந்தைக்கு ஆறுதலா இருக்கட்டும் துணையா இருக்கட்டும் தானே கூப்பிட்டு போறீங்க, அது மாதிரி நானும் என்னால முடிஞ்சதை ஏதோ என்னால முடிஞ்சதை பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ரூபாயை கொடுத்தேன். கொடுத்தோன்னே உங்க மனசுக்கு நீங்க நல்லா இருக்கணும், உங்களுக்கு எந்த குறையும் வராது சாமி அப்படின்னு அந்த மாமி சொன்னாங்க. அப்பா நான் இதை கொடுத்துட்டு வரவாப்பா அப்படின்னு என் பையன் அந்த ஆரஞ்சு பழத்தை காமிச்சு கேட்டான். கேட்ட உடனே கேப்பானே குடேண்டா அப்படின்னு நான் சொன்னேன். ரொம்ப சந்தோஷமா இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னா. இப்ப மாமி சொன்னா, வேணாங்க பாவம் குழந்தை, அங்க திருச்சியில இருந்து வாங்கி கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கு, எப்ப வீட்டுக்கு போய் அம்மா உரிச்சு தருவா அப்படின்னு ஆசையோட வச்சுக்கிட்டு இருக்கு, வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னே இப்ப என் பையன் சொன்னான், அப்பா வாங்கிக்க சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே வாங்கிக்கோமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த குழந்தையும் வாங்கிக்கிச்சு.
பையனை உத்தமனா வளர்த்திருக்கீங்க அப்படின்னு அந்த மாமி சொல்லிட்டு, என் பையனை எங்க பக்கத்துல வாடா, மாமிக்கு ஒரு முத்தம் கொடு அப்படின்னு சொன்னோடனே என் பையனும் போய் பக்கத்துல போய் முத்தம் கொடுத்தான். முத்தம் கொடுத்துட்டு வேகமா என் பக்கத்துல வந்துகிட்டான். இப்போ என் உடம்பே சிலுத்து போச்சு. என் பையனை அப்படியே தூக்கி வச்சுக்கிட்டேன். தூக்கி வச்சுக்கிட்டு என்னுடைய கண்ணெல்லாம் கலங்கி போன நிலையில யாரும் என்னை பார்க்க கூடாது அப்படின்னு தலையை தொங்க போட்டுக்கிட்டு ரயிலை விட்டு இறங்கி நெடு நெடு நடக்க ஆரம்பிச்சுட்டேன். என் பையனை தூக்கிக்கிட்டே. என் பையனுக்கா நடக்க தெரியாது, நடப்பான் விட்டா ஓடுவான். இருந்தாலும் அப்படியே அவனை வாரி அணைச்சுக்கணும் அப்படின்னு என்னுடைய மனசெல்லாம் என்னுடைய உடம்பெல்லாம் துடி துடிச்சிருச்சு. அவனை அப்படியே தூக்கி அணைச்சு அரவணைச்சுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. என்னுடைய உள்ளமெல்லாம் பொங்கி வழிஞ்சது. அவனை அப்படியே ஆற தழுவி அணைச்சுக்கிட்டே அப்படியே கையில தூக்கிக்கிட்டே போனேன். அன்பையே சச்சிதானந்தத்தையே ஆற தழுவி அடைகிற ஆனந்தம் அது அப்படிங்கிறதோட இந்த கதை முடியுது. என்னுடைய அன்பானவர்களே, இந்த கதையை எத்தனையோ தடவை படிச்சிருக்கேன், எத்தனையோ தடவை ஆஹ் கேட்டிருக்கேன், அடுத்தவர்கள் சொல்லி கேட்டிருக்கேன். ஆனா ஒவ்வொரு தடவையும் ஒரு மாதிரி இந்த உச்சத்தை, கதையினுடைய உச்சத்தை படிக்கும்போது ஒரு மாதிரியான உணர்ச்சி வசப்படாம இருக்கவே முடியாத கதையாக இருக்கிறது. இந்த குழந்தைகள் இந்த கதையை படிக்கிறப்போ, இந்த குழந்தைகளினுடைய உலகத்தை பத்தி பாக்குறப்போ எனக்கு பெரிய அதிசயம். எப்படி இவ்வளவு நுட்பமாக ஒரு எழுத்தாளனால் குழந்தைகளினுடைய உலகத்தை, அந்த குழந்தைகளினுடைய உலகத்தை பெரியவர்களினுடைய பார்வையிலிருந்து எப்படி எழுத முடியுது அப்படின்னு நான் பல தடவை யோசிச்சிருக்கேன். இரண்டு குறிப்புகளை சொல்லிட்டு இந்த கதையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். என்னுடைய இந்த காணொலியை முடிச்சுக்கலாம்னு யோசிக்கிறேன். முதலாவதாக, ஒரு குழந்தை வறுமையான சூழல்ல, கடினமான சூழல்ல எந்த குழந்தை வளருதோ அது தன்னுடைய வயதுக்கு மீறிய ஒரு மெச்சூரிட்டிய சாதாரணமாவே அடைஞ்சிருது அப்படிங்கிறத இந்த கதை சொல்லுது. அது உண்மையும் கூட. இது முதலாவதாக. ரெண்டாவதா, அபியும் நானும் அப்படிங்கிற படத்துல ஒரு வரி வரும், ஒரு வசனம் வரும். அது அதுல இப்படி சொல்லுவாரு பிரகாஷ்ராஜ், வாழ்க்கையில குழந்தைகளுக்கு நம்ம எத்தனையோ விஷயங்களை கத்துக் கொடுக்கிறோம், ஆனா வாழ்க்கைனா என்னங்கிறத குழந்தைகள் தான் நமக்கு கத்துக் கொடுக்குது அப்படின்னு ஒரு வசனம் வரும். அந்த வசனம் உண்மையாகத்தானே இருக்கிறது. குழந்தைகளுக்கு நாம் எத்தனையோ விஷயத்தை கத்துக் கொடுத்தாலும் வாழ்க்கையில நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் அள்ளி அந்த ஆரஞ்சு பழத்துக்காக அங்கிருந்து பெங்களூர்ல இருந்து துடிச்சு கேட்டு இங்க வாங்கி அம்மா கிட்ட கொடுத்து அப்படி இப்படியெல்லாம் இருந்த ஆசையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 வச்சிருந்த குழந்தை, தனக்கு சமமான ஒரு குழந்தை, தான் மேல அன்பு காமிக்கிற ஒரு குழந்தைக்கு அதை வேகமா அப்படி எடுத்து கொடுத்துட்டு வரணும்னு நினைக்குது. அந்த மனசு அந்த குழந்தைகளுக்கு மட்டும்தானே வரும். அப்படியாக எல்லா மகிழ்ச்சியையும் எல்லா அன்பையும் குழந்தைகளிடமிருந்து பெரியவர்கள் எப்பொழுதும் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற குறிப்பாக இந்த கதை அமைஞ்சிருக்கு அப்படின்னு யோசிக்கிறேன். இப்படியான நல்லதொரு வாய்ப்பிற்கு அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்டமைக்கு நன்றி.